ஓகே சரவணன், இந்தியா கூட்டணிக்குள் நிறைய முரண்கள் இருக்கு. அப்படி இருக்கிறதுனால இன்னும் ஸ்ட்ராங்கா 400 இடங்கள் வருவோம் அப்படிங்கிற கால்குலேஷனை தான் பாக்கியும் வைக்கிறார், நாராயணனும் வைக்கிறார்.
அதுக்கு வந்து இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி என்னென்னா, இது பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் இப்போ வந்து இது பூவா தலையா போட்டு பார்க்கணும்.
எனக்கு என்ன கேள்வி?
இது எங்கே நடக்குதுன்னா, டெய்லி காலையில் பிரதமர் பிரச்சாரத்துக்கு கிளம்பும்போது பூவா தலையா போட்டு பார்த்துட்டு கிளம்புறாரு. பூ அப்படின்னா இந்து முஸ்லீம்னு எல்லாரையும் திட்டுறாரு. தலை விழுந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கி போய் இஸ்லாமியர்களுக்கு என்னை விட யார் இவ்வளோ பெரிய பாதுகாப்பை யார் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இன்றைக்கி மீண்டும் ஒரு அப்பட்டமான பொய்யை பேசியிருக்கார். என்ன அப்படின்னா, இந்து முஸ்லீம் அப்படின்னு அந்த வேற்றுமையை குறித்து நான் பேசியதே கிடையாது. என்னைக்கு நான் இந்து முஸ்லீம்னு நான் பேசுகிறேனோ அன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு லாயக்கற்றவனாகி விடுகிறேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் இப்போது பேசியிருக்காரு. இதுதான் இப்போ எல்லா இடத்துலையும் வைரலாக போயிட்டுருக்கு. இது என்ன, இதுதான் பிரச்சாரமா இல்லை என்ன காரணம்?
இது ஆரோக்கியமானது தானேங்க.
இது ஆரோக்கியமானது. இதுக்கு முன்னாடி
இவ்வளவு நாள் தான் அவர் ஒற்றை மதத்துக்கே பேசுறாரு, நீங்க சமத்துவம் பேசுகிறார் பிரதமர்.
இல்லை ரொம்ப இல்லை மிக இந்தியாவுடைய பிரதமர் இப்படி பேசுகிறாரு, மோடிஜி இப்படி பேசுகிறாருன்னு எனக்கே ரொம்ப பெருமிதமாக இருக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி இவர்கள் இதையெல்லாம் பேசாமல் இருந்திருந்தால், பிரதமர் அவர் கொட்டிய அந்த அமில வார்த்தைகளை, மத வெறுப்பை உமிழாமல் இருந்திருந்தார் என்றால் இதை வந்து கண்டிப்பாக பெருமிதத்தோடு பார்க்கலாம். முதல் நாள் பன்ஸ்வாரால ராஜஸ்தானில் என்ன பேசினாரு? மன்மோகன் சிங் வந்து இஸ்லாமியர்களுக்குத்தான் முதல் உரிமை அப்படின்னு சொல்லி சொன்னதா ஒரு பொய்யை சொன்னார். சொல்லிட்டு அவர்களுக்கா உங்கள் வாக்கு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இப்படிப்பட்ட குஸ்பெத்தியான்ஸ், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், இந்தியாவுக்குள்ள மறைமுகமாக நுழைந்தவர்களுக்கா உங்களுடைய வளங்கள் எல்லாம் செல்ல வேண்டும்னு கேட்டார். இது இந்து முஸ்லீம் இல்லையா? இல்லை பிரதமர் அம்னீசியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? அன்னைக்கு பேசினதை மறந்து போய் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரா? இல்லை என்ன, இல்லை என்னன்னா, இல்லை அப்படித்தான் பார்க்க முடியும்.
இல்ல அதை அப்படிதான் பார்க்கணுமா என்ன நமக்கு?
வேற சரி, அதை அன்னைக்கு மட்டுமா அவர் வந்து இந்து முஸ்லீம்னு சொல்லி பேசினாரு?
இல்ல
இல்லை பேர் சொல்லியிருக்காரா?
எப்பொழுது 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 இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்து விட்டதோ, அவங்களுடைய நம்மளுடைய நண்பர் நாராயணன் சொன்னது போல எந்த லாஜிக்கும் ஒர்க் ஆகலை, 400 ஒர்க் ஆகலை, 500 ஒர்க் ஆகலை அப்படின்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்பட்டமான மத வெறுப்பில் குதிச்சிட்டாங்க.
அந்த மதத்தினோட பேர் சொல்லியிருக்காரா?
அன்னைக்கும் கூட ஏன் இந்த பூவா தலையாவை சொன்னேன் அப்படின்னா, அன்னைக்கும் கூட முதல் நாள் வந்து இதை பேசினாரா, நான் சொன்னேன் இந்த பன்ஸ்வாரால. அடுத்த நாள் வந்து அதற்கு வந்து கடுமையான எதிர்ப்பு, எல்லோரும் எதிர்த்தார்கள். இப்படி ஒரு எதிர்ப்பு வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த எதிர்ப்பை கண்டு அடுத்த நாள் என்ன பண்றாரு, ஹஜ் பயணத்திற்கு வந்து பாஜக செய்தது போல யாராவது செய்திருக்கிறார்களா நன்மைகள் அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஸோ இப்படியா இருக்குன்னு பார்த்தோம்.
அப்ப அவங்க செஞ்சதையும் பேசதானே செய்வாங்க.
ஆனால் மீண்டும் இல்லை, ஒரு நிமிஷம், மீண்டும்
அவங்க இன்னொன்னு சொன்னாரு, நீங்க விட்டதை நான் சேர்த்து கேட்கிறேன்.
நாங்கள் வந்து இதுவரைக்கும் செய்த திட்டங்கள்ல மத ரீதியாகவா வழங்குறோம், எங்களுடைய ஆட்சியில எல்லாருக்கும் தானே இந்த திட்டங்கள் போகுதுன்னு அந்த ஹஜ் பயணம் பேசுற அன்னைக்கு இதையும் தானே பிரதமர் பேசினார்.
சொன்னார். அதுதான் சொன்னேன், அதை மட்டும் அன்னைக்கு பேசினதை மட்டும் இன்னைக்கு பேசினதை மட்டுமே வந்து பிரதமர் பேசியிருக்கிறாரு, வேற எதையுமே பேசலைன்னா கண்டிப்பாக பிரதமரை பாராட்டுவோம், பெருமிதப்படுவோம். அதுக்கு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி நடுவில் இவ்வளோ பேசியிருக்காரு, அதையெல்லாம் எங்கே கொண்டு வைப்பது? எத்தனை பேர் எலெக்ஷன் கமிஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்தது? அருமையாக சொன்னார் நண்பர், எலெக்ஷன் கமிஷன் வந்து பாராமுகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இது பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க, இன்னைக்கு தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஹேட் ஸ்பீச்சஸ்க்கு.
நீதிமன்றமே டிஸ்மிஸ் தானே பண்ணிருக்கு.
அது என்ன ஆகுதுன்றதை பார்ப்போம். இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
இன்னைக்கு டிஸ்மிஸ் ஆச்சுல்ல ஒரு கேஸ், இன்னைக்கு டிஸ்மிஸ் ஆச்சுல்ல.
டிஸ்மிஸ்டா, சந்தோஷம்.
ம் ம்
ஸோ என்ன அப்படின்னா அடுத்து என்ன சொல்கிறாங்க, 400 சீட்டில் ஜெயிப்போம் அப்படின்றாங்க. இங்கே 300 ததிகிணத்தம் அடிக்குது, இங்கே எங்கே 400க்கு போகிறது? நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன், இந்த கால்குலேஷனை பார்த்தீங்கனாலே புரியும் பாஜக இந்த தேர்தலிலே எங்கே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. பாஜகவுடைய ஸ்ட்ராங் ஃபோர்ட் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேச விட்டுருவோம், அவங்க வந்து அதில் வந்து 100க்கு 100 சீட்டுகளை ஜெயிக்கட்டும். போன தடவை 100க்கு 100 சீட்டுகளை ஜெயிச்சாங்க, ஜெயிக்கட்டும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. 6 மாநிலங்களை மட்டும் எடுத்துப்போம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, பீகார், டெல்லி, ஹரியானா, ஜார்க்கண்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 147 சீட்டுகள் இந்த 6 மாநிலங்களில் மட்டும். இந்த 6 மாநிலங்களுடைய 147 சீட்டில் பாஜக எத்தனை சீட்டை வின் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 135 சீட்டை ஜெயிச்சிச்சு. Almost strike rate 95%. இப்போ மகாராஷ்டிராவில் 40க்கு 40 ஜெயிச்சிட முடியுமா உங்களால்?
அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே,
கர்நாடகாவில்
ஃபெட்னாவிஸ் எல்லாம் ஒன்னா இருக்காங்களே.
அஜித் பவார் பெரியவரா, சரத் பவார் பெரியவரா, ஷிண்டே பெரியவரா, உத்தவ் தாக்கரே பெரியவரா? யாருக்கு அங்கே ஓட்டு போடுவாங்க மக்கள்? அதே போல பாப்போம்.
4ஆம் தேதி பார்ப்போம்.
இல்லை சொல்கிறேன் என்னுடைய கருத்து. கர்நாடகா பிரஜ்வால் ரேவண்ணாக்கு பிரச்சாரம் செய்துவிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஓ எவ்வளவு பெரிய விஷயம், பிரஜ்வால் ரேவண்ணாவிற்காக பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்திருக்கிறார், அவருக்கு வந்து நம்ம போன தடவை 26 சீட்டு தான் கொடுத்தோம், இந்த தடவை 28 சீட்டையும் கொடுத்துருவோம்னு சொல்லி கர்நாடகா கொடுத்துருவாங்களா மக்கள்? அதே போல பீகாரில் என்னாச்சு, நேற்று ரொம்ப மனசுக்கே ரொம்ப வலியை ஏற்படுத்திய சம்பவம். இவர் நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் பாவம் மோடி பக்கத்தில் உட்காந்துட்டு பிஜேபி சிம்பிளை கையில் வைத்துக்கொண்டு இந்த சின்ன குழந்தைகள் கிளுகிழு போய் காமிக்கிற மாதிரி அதை மாதிரி காமிச்சிட்டு போறாரு. என்ன ஒரு ஃபால் ஃப்ரம் கிரேஸ். அப்போசிஷன் ரேங்க்ஸில் வந்து பிரைம் மினிஸ்டீரியல் கேண்டிடேட்னு பேசப்பட்டவர் என்ன ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அப்படி தள்ளப்பட்ட நிதிஷ், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், அப்படிப்பட்டு அப்படி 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 அப்போ அது போயிட்டார்.
இல்ல 2014லயும் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா தான் சொன்னோம். அவர் அதுக்கு தயாரா தானே இருக்காரு அந்த கூட்டணிக்கு போறதுக்கு.
அதுதான் சொல்றேன், அப்படி தள்ளப்பட்டவருக்கு அங்கே வந்து சூப்பர் நிதிஷ்குமார் 4 முறை மாறிவிட்டார், இந்த முறை மீண்டும் மோடிஜிக்கு மாறி இருக்கிறார், அதனால 40க்கு 40 கொடுத்துருவோம்னு சொல்லி கொடுக்க போறாங்களா? அங்கே தேஜஸ்வி யாதவ்னு சொல்லி புயல் போல பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார், களத்தை மாற்றி வைத்திருக்கிறார். அடுத்து ஹரியானா, டெல்லி ஹரியானா 17 சீட்டு.
இங்கே வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து தேவையில்லாமல் கைது செய்து விட்டார்கள். உச்சநீதிமன்றம் வந்து அவர் பிரச்சாரத்துக்கு போனோம், அது ஜனநாயகத்திற்கு மிக முக்கியம், அவரை எப்படியாவது தடுத்து விட வேண்டும்னு தலைகீழ தண்ணி குடிச்சிச்சு பாஜக. அங்கே செல்லுபடி ஆகலை, பிரச்சாரத்திற்கு வந்து விட்டார், பிரச்சாரத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். போன தடவை 17ல் 17 ஜெயிச்சாங்க, இந்த தடவை ஜெயிக்க முடியுமா? அந்த 17க்கு 17. ஜார்க்கண்ட் 14 சீட்டில் 12 சீட்டு ஜெயிச்சாங்க. அங்கே ஹேமந்த் சோரனை கைது செய்திருக்கிறார்கள். அவருக்கு மேலே எந்த அலையும் வீசாதா? அவருடைய மனைவி சிறப்பான முறையில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த 135 சீட்டு ஜெயிச்சாங்க. இதில் நான் சொன்ன இந்த 6 மாநிலங்களில் மட்டும் பாஜகவிற்கு குறைந்தது 60 சீட்டுகள் மைனஸ் ஆகுது. இன்னொரு இது என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்ட்ரீம் மகாராஷ்டிராவும் கர்நாடகாவும் இந்தியா அலையன்ஸுக்கு ஸ்வீப் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. நடந்தால் சந்தோஷம். இந்த 60 சீட்டு 300ல போச்சுன்னா எங்கெங்க போறது? 400 500ன்னு சொல்லி இவர்கள் கனவு கண்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். நாங்கள் அடுத்த வருஷம் 600ல ஜெயிப்போம், 700ல ஜெயிப்போன்ட்டு.
அலையன்ஸையும் இல்ல பாக்கி அந்த வார்த்தையை கரெக்டாக பயன்படுத்தினார். என்டிஏ கூட்டணின்னு தானே சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், கூட்டணியில் எந்த கூட்டம் யார் இருக்கா இப்போ கூட்டணியில்? 2 பேர் தான் முக்கியமான ஆட்கள், 3 பேர் முக்கியமாக, 2 பேர் முக்கியமான ஆட்கள். ஒருத்தர் சந்திரபாபு நாயுடு, இன்னொருத்தர் வந்து நிதிஷ்குமார். இவங்க என்ன கன்சிடரபுளாக 2 பேரும் ஜெயிச்சா கூட எவ்வளோ சீட்டை கொண்டு வந்துட முடியும்? இவ்வளோ சீட்டு மைனஸ் ஆகுது, எவ்வளோ சீட்டை அவர்களால் கொண்டு வர முடியும்? அங்கே என்டிஏ கூட்டணியில் யாருமே இல்லை. அதை விட முக்கியம், இந்த தேர்தலில் மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய முதல்வர் சொன்னார், அது நடந்துச்சு. என்ன சொன்னாருன்னா, இந்த கூட்டணி பேச்சுகள் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே மாநில கட்சிகள், எந்த மாநில கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கோ அதோடைய தலைமையில் கூட்டணி முடியலையா, தொகுதி பங்கீடு முடியலையா, குறைந்தபட்சம் அந்த இது common candidate in the seat against BJP. இன்னைக்கு எங்கேயுமே வந்து 3-வே ஃபைட்டு கிடையாது. எல்லா இடங்கள்லையுமே வந்து பாஜகவிற்கு எதிராக முக்கியமாக ஆல்மோஸ்ட் ஒரு 400 கான்ஸ்டிடுவன்சிஸில் பாஜகவிற்கு எதிராக எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக இருக்கிறது. 37 2019 37 வாங்கினாங்க, 63 அவர்களுக்கு அகைன்ஸ்டாக இருந்துச்சு. இப்போ அந்த 63ல் 40 பேர் போட்டால் போதும் சார், ஜெயிச்சிருவோம் சார். இந்த முறை பாஜக வந்து மண்ணை கவுவது உறுதி. இப்போ நம்முடைய நண்பர் வந்து சொன்னார், இன்னொரு முக்கியமான கருத்தை சொன்னார், பிரதமர் சொன்னதை வைத்து எல்லாரும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர் வந்து 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லவே இல்லை அப்படின்றாரு. சரி வேண்டாம், விட்டுருவோம், 15 லட்ச ரூபா நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், எங்களுக்கு தெரியும் அது ஒரு ஜும்லான்னு சொல்லிட்டு கருப்பு பணத்தை கொண்டு வந்தாங்களா? 10 வருடங்களில் ஒரு பைசா கருப்பு பணத்தை கொண்டு வந்தாரா?
பண மதிப்பிழப்பே அதுக்கு தானே சார் பண்ணது.
அவர் பண மதிப்பிழப்பு, இங்கே இருக்க கருப்பு பணத்தை பற்றி பேசல அவர் வந்து வெளிநாட்டுகளிலே பதுக்கி வைத்திருந்த கருப்பு பணத்தை எடுத்து வந்தால் எல்லாருக்கும் 15 லட்ச ரூபா கிடைக்கக்கூடியம்னாரு. பொய் நீங்க சொன்னீங்க, பொய்யே, பிரதமர் அப்படி சொல்லலை, ஓகே ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு ரூபா கருப்பு பணத்தை 10 வருடத்திலே கொண்டு வந்தீர்களா? இல்லை. இப்போ எவ்வளோ பெரிய வெட்க கேடு. என்ன சொல்றாரு பிரதமர்? காலா பணம், காலா தின்னா, காலா தன்னா, காலா தன்னு, காலா தன்னு, கருப்பு பணம் சொல்லிப்போ.
இது என்னன்னு தெரியாது சார், சொல்லுங்க சார்.
அதான் ஹிந்தி தெரியாது போடான்னு திட்டுவீங்க என்ன.
காலானா கருப்பு, தனம் தன்ன தனம்.
காலா தன்னு, காலா தன்னுல பார்த்தீங்க அப்படின்னா அதானியும் அம்பானியும் காலா தன்னை கொண்டு போய் டெம்போல வச்சு ராகுல் காந்திக்கு கொடுக்குறாங்களாம். அப்போ காலா தன் இருக்க தானே செய்யுது. அந்த காலா தன்னை கூட பிடிக்கலனா எதுக்கு உங்களுக்கு திருப்பி ஓட்டு போடணும் கேட்பாங்கல்ல மக்கள். இந்த தேர்தலுடைய முக்கியமான மையப்பொருளே என்ன அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு. அதை வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து தெளிவாக பேசிகிட்டு இருக்காரு. இதை வந்து என்ன சொன்னாங்க நரேந்திர மோடி அவர்கள் வந்து சாதியால் வந்து இந்தியாவை பிளவுபடுத்த நினைக்கிறார். நாங்கள் இன்றைக்கி வந்து திரு நாராயணன் திருப்பதியும் அதே தான் சொல்கிறாரு. ஆனால் பிரதமர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா எஸ்சி எஸ்டி எம்பிசி இவர்களுக்கான உரிமைகளுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்றாரு. இப்போ மட்டும் எங்கேருந்து வந்துச்சு? ஓட்டு வேணும்னா உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி எம்பிசிலாம் கண்ணுக்கு தெரிவாங்க. மற்ற நேரங்களில் வந்து சாதியே கிடையாது இந்தியாவில், சாதியின் பெயரால் யாரையும் பிளக்கப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாரா? அதே போல் முக்கியமான இரண்டு விஷயங்கள் இன்றைக்கி வந்து நார்த் இந்தியாவில் வந்து அந்த முக்கியமான இவர்கள் ஹார்ட்லேண்டு இவங்களுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து அக்னிவீர் ஸ்கீம், இராணுவத்துக்கு ஆள் எடுக்கக்கூடியது. அதில் வந்து 4 வருடங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. அதே போல் இவங்க வந்து பயணீட்டாளர்கள் 60 கோடி பேர் இருக்காங்க, இது இருக்காங்கன்றாங்க. இல்லை, கேஸ் சிலிண்டர் விலை ஏற்றம், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இது மக்களை கடுமையாக பாதித்திருக்கிறது. அவருடைய பிரச்சாரம் மத வெறுப்பு பிரச்சாரம் எடுபடாத காரணத்தினால, அதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால பயந்து போய் திரு மோடி அவர்கள் இன்னைக்கு அவருடைய ஸ்டாண்டை மாற்றிருக்காரு.